புடலங்காய் வடை நம்ம எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். காரத்துக்கு ஒரு நாலஞ்சு காஞ்ச மிளகா, ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு சின்ன இஞ்சி துண்டு, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு எடுத்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது கடலைப்பருப்பு நான் இது ஒரு ஆறு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப மெழுமெழுன்னு அரைக்க வேண்டாங்க, கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சா போதும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த பதத்துக்கு இருந்தால் நமக்கு போதும். அடுத்தது புடலங்காய். புடலங்காவை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த கடலைப்பருப்போடு இதை சேர்த்துக்கலாம். அடுத்தது ஒரு பெரிய வெங்காயம், அதையும் நல்லா சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. அடுத்தது நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த இஞ்சி பூண்டு காஞ்ச மிளகாவை சேர்த்து நல்லா நம்ம பிணைஞ்சு எடுத்துடலாம். இது மாதிரி சின்ன சின்னதாக உருண்டையாக பிடிச்சி நம்ம எண்ணெயில் வறுத்து எடுத்தோம்னா நல்லா டேஸ்டியான புடலங்காய் வடை ரெடிங்க. இது மாதிரி நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.